அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது திருப்பாவையில பதினேழாவது பாடல் பார்க்க போறோம். மார்கழி மாதத்துல அதிகாலை வேளையில ஒவ்வொரு நாளும் திருப்பாவையில இருக்கின்ற அந்த முப்பது பாசுரங்கள்ல ஒவ்வொரு பாடல் வீதமாக அதனுடைய விளக்கத்தோட நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பாடல்களின் மூலமாக நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாராயணனுடைய பெருமைகளை போற்றும் விதமாக, கண்ணனுடைய புகழை பாடும் விதமாக தான் ஒவ்வொரு பாடலுமே அமைந்திருக்கு. இன்னைக்கு பாடல் பதினேழுல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத ஒரு பாடல் மூலமா பார்த்துடலாம். இதற்குண்டான விளக்கத்தையும் பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர மூடரத்து தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். சரி, அவர் இதுல என்ன சொல்ல வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து பாடல் பதினாறுல என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த ஆயர்பாடி பெண்கள் எல்லாமே கண்ணன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டாங்க. வாயில் காப்பாளன் கிட்ட கேட்டாங்க, கொஞ்சம் கதவை திறங்க, நான் கண்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது இந்த பாடல்ல அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் எழுப்புறாங்க. கண்ணனை மட்டும் எழுப்பாம ஒவ்வொருத்தரையும் எழுப்புறாங்க. அவருடைய அப்பா, அம்மா, அண்ணா எல்லாரையும் எழுப்புறாங்க. அது எப்படி எழுப்புறாங்கன்னா, அவர்களுடைய பெருமைகளை பறைசாற்றி எழுப்புறாங்க. இப்போ நம்ம அந்த முதல் இரண்டு வரிகள்ல பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபாலரை எப்படி எழுப்புறாங்க அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே, இல்லாதவர்களுக்கு, வறுமையில் வாடியவர்களுக்கு என்னன்னா தண்ணீர் கொடுப்பாராம். அதாவது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வயிறு நிறைய நல்ல சாப்பாடு போட்டு தண்ணீர் கொடுத்து உடுத்த உடையும் கொடுக்கறது அப்படின்றது ஒரு எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு செயல். அது எல்லாருமே செய்யலாம். ஆனா போதும் போதும் அப்படின்ற அளவிற்கு கொடுக்கிற விஷயம் அப்படின்றது ஒரு தனித்தன்மை வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அந்த வகையில தான் அவர் கொடுக்கக்கூடிய எல்லா பொருட்களும், அது சோறாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், அதே மாதிரி உடுத்த கொடுக்கின்ற உடையாக இருக்கட்டும், போதும்பா எனக்கு நிறைய இருக்கு, நிறைய கொடுத்துட்ட நீ அப்படின்னு மற்றவங்க திருப்தி அடையிற வரைக்கும் அந்த உடையில கூட பாருங்க, சாப்பாடு நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலே நமக்கு வயிறு நிறைஞ்சிரும், போதும்பா அப்படின்னு சொல்லிடுவோம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா நம்ம போட்டுகின்ற அந்த உடை வந்து யாராவது போரும்னு சொல்லுவாங்களா? போதும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆனா அவங்க போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொடுப்பாராம் நந்தகோபாலர். இங்க அவருடைய பெருமையை பாடுகின்றார். இந்த வரியில நந்தகோபாலருடைய பெருமையை பாடி அவரை எழுப்புகின்றாய். இந்த மாதிரியான நற்செயல்களை செய்யக்கூடிய எம்பெருமான் நந்தகோபாலா, எம்பெருமானே நந்தகோபாலரே எழுந்திருங்க, இவ்வளவு புண்ணிய காரியங்கள் நீங்க செய்யறவரே அப்படின்னுட்டு நந்தகோபாலருடைய நல்ல செயல்களை நமக்கு சொல்லும் விதமாக இந்த இரண்டு வரிகள் அமைந்திருக்கு. இதிலிருந்து நமக்கும் தெரிய வர்றது என்னன்னா, நம்மளும் இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நற்காரியங்களை செய்யும் பொழுது நமக்கு எண்ணிலடங்காத பயன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். அதை தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. அடுத்த வரியில என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். இப்போ முதல்ல இரண்டு பாடல்கள்ல அப்பாவை எழுப்பிட்டாங்க. அடுத்த இரண்டு பாட்டுல அம்மாவை எழுப்புறாங்க, யசோதா மாதாவை எழுப்புறாங்க. கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொடியிடை உடையவளே, அழகிய கண்களை உடையவளே, யசோதா மாதாவை இப்படி வர்ணிக்கிறாங்க. பாசுரம் ஒண்ணுலயே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏறார்ந்த யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலயே யசோதா மாதாவை அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்பொழுதும் சொல்றாங்க, கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடியவளே யசோதா மாதா அப்படின்னு அவங்கள எவ்வளவு ஒரு பெருமைப்படுத்துறாங்க பாருங்களேன். அவருடைய அப்பாவையும் பெருமைப்படுத்தி அடுத்தது அம்மாவையும் பெருமைப்படுத்தி எழுப்புறாங்க. குலத்திற்கே அணிவிளக்கே, அதாவது குலவிளக்கே, நல்ல பிரகாசமா எரிகின்ற அந்த விளக்கு போன்று இருப்பவளே, ரொம்ப அழகாக வர்ணனையோடு யசோதா மாதாவை எழுப்புறாங்க. எம்பெருமாட்டி யசோதாய், இவ்வளவு பெரிய சிறப்புகளை உடைய யசோதா மாதாவே அப்படின்னு அவங்களையும் எழுப்புறாங்க. அப்பாவை எழுப்பியாச்சு, அம்மாவையும் எழுப்பியாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா, அம்பர் மூடரத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். கண்ணனை எழுப்புறாங்க. கண்ணனை என்ன சொல்லி எழுப்புறாங்க? இந்த உலகை அளந்தவனே, அம்பர மூடரத்தோங்கி அப்படின்னா வானை கிழித்து கால்களை அளக்க எடுத்து சென்றவனே. அம்பர மூடரத்துனா வானை கிழித்து அவர் கால் எடுத்துட்டு போறாராம் இந்த உலகத்தை அளப்பதற்காக. உலகளந்த பெருமானே, இந்த உலகத்தையே அளந்த பெருமானே. வாமனன் ரூபத்துல ரொம்ப சிறிய உருவத்துல வந்தவர் கடைசியில பாத்தீங்கன்னா இந்த உலகத்தையே அவருடைய காலால அளந்தாராம். எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு விஷயம் பாருங்க இது எல்லாமே. இப்படி பெருமைகளை உடைய கோமானே உறங்காது எழுந்திராய். நாராயணனுடைய புகழ சொல்றதுக்கு இந்த வரிகளை விட வேற வரிகள் இருக்கான்னு தெரியல. அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த வரிகள் மூலமாக. இந்த வானத்தை வரைக்கும் உன்னுடைய கால்களை தூக்கி நீ அளந்த, இப்படி அளந்து தேவர்களை காப்பாற்றினாய், அந்த மாதிரி எங்களையும் காப்பாற்றுவாய் அப்படின்னு ரொம்ப அழகாக அவருடைய வீர தீர செயல்களை சொல்லி அவரையும் துயிலெழுப்புறார். ஒரு குடும்பத்துல ஒருத்தரை தான் பார்க்க போறோம்னா நம்ம அவரை மட்டும்தான் எழுப்பிட்டு வருவோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆயர்குடி பெண்கள் எல்லோருமே அவர்களுடைய அப்பாவையும் சரி குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருடைய புகழையும் பாடி எழுப்புதல் அப்படின்றது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். சரி, கண்ணனையும் எழுப்புறாரு. இந்த மாதிரியான செயல்கள், வீரதீர செயல்களை செய்தவனே எழுந்திரு அப்படின்னு எழுப்புறாரு. அடுத்தது பாருங்க, அவருடைய அண்ணனை எழுப்புறாரு. எப்படி எழுப்புறாருன்னு பாருங்க. செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அவருடைய கால்கள்ல நல்ல தங்க ஆபரணம், கழல்னா நல்ல ஒரு சிலம்பு மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்க ஆண்கள். அந்த கழல்களை போட்டிருப்பவனே பலதேவா, பலராமா அப்படின்னா கண்ணனுடைய அண்ணன், நல்ல பலம் பொருந்தியவன். இப்படி கால்கள்ல கழல்களை நல்ல தங்கத்துல போட்டு இருக்க, அது பிரகாசமா மின்னுது, உன்னுடைய வலிமையை பறைசாற்றுது. பலராமா உம்பியும் நீயும் அப்படின்னா உன் தம்பியும் நீயும் தூங்கிட்டு இருக்கீங்கல்ல, உறங்கேலோ ரெம்பாவாய், கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா? எவ்வளோ ஒரு அழகா சொல்றாரு பாருங்க. கண்ணனும் தூங்கிட்டு இருக்காரு, அவங்க அப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க, அம்மாவும் தூங்கிட்டு இருக்காங்க. உடன் கண்ணனும் அவருடைய அண்ணனும் சேர்ந்து தூங்குறாங்க. உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் தம்பியும் நீயும் சேர்ந்து தூங்கிட்டு இருக்கீங்கல்ல, கொஞ்சம் உன் தம்பிக்கிட்ட சொல்லி எழுந்திருக்க சொல்றியா அப்படின்னுட்டு ரொம்ப அழகாக சொல்லும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கு. ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம எழுப்ப போறோம், அவருடைய பெயரையும் புகழையும் பாட போறோம் அப்படின்னா அவருடைய நாமத்தை மட்டும் நம்ம சொல்லாம அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் போற்றும் விதமாக இந்த பாடல் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பாடல் மூலமாக நமக்கு உணர்த்துவது என்னன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு தலைவன் இருக்காருன்னா அந்த தலைவனை மட்டும் இல்லாது அந்த தலைவனை சார்ந்த மற்ற நபர்களையும் நம்ம மதிக்க வேண்டும், அவர்களுக்கும் ஒரு தனி அந்தஸ்து தர வேண்டும், அவர்களையும் நம்ம ஒரு சிறப்பான இடத்துல வைக்க வேணும் அப்படின்றத எடுத்துக்காட்டும் விதமாக தான் இந்த பாடல் அமைந்திருக்கு. இப்போ பாடலை நம்ம பார்த்துடலாம். நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு புரியும். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் உடரத்து தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். எவ்வளவு ஒரு அழகான பாடல் பாருங்க. இந்த பாடல் பதினேழுல வீட்டுக்குள்ள போயிட்டு அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் எழுப்பும் விதமாக ரொம்பவே அழகாக அமைந்திருக்கு. இன்னைக்கு பாடல் பதினேழு பார்த்துட்டோம். நாளைக்கு பாடல் பதினெட்டுல தெளிவான விளக்கத்தோடு வந்து சொல்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி. நன்றி, வணக்கம்.